திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசக நாயனார் அருளிச் செய்த திருச்சதகம் அறிவுறுத்தல் எட்டாம் திருமுறை. இடையரா அன்பு அருள்க. நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தை புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகச் சீர்மணி குன்றே இடையரா அன்புனக்கென் ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம் உடையானே. எல்லாம் நீயே வாழ்த்துவது எப்படி? வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்றவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. பயன் கருதாது பணிவார் யார்? வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பால் தாழ்த்துவதும் தாம் உணர்ந்து தம்மையெல்லாம் தொழ வேண்டி சூழ்த்தமது கரமுரலும் தாரோயை நாயடியேன் பாழ்த்த பிற பருத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே. திருச்சிற்றம்பலம்.